கை கால் ஏற்படக்கூடிய ஷேக்கிங் நடுக்கம் இந்த நடுக்கம் இருப்பதனாலே ஒரு நபருக்கு நரம்பு தளர்ச்சியா ஆண்மை குறைவு வருமா அல்லது தாம்பத்தியூரில் ஈடுபட முடியாமல் போகலாமா குழந்தை பேர் பெற்றுக்கொள்ள இயலாமல் போகலாமா அப்படிங்கிற கேள்வியோடு எண்ணற்ற நபர்கள் கேட்டிருக்கிறாங்க வந்திருக்கிறாங்க எனவே இந்த பதிவில் இந்த மாதிரி ஃபங்க்ஷனல் ட்ரெமர்ஸ் காரணமாக என்ன மாதிரியான பாதிப்புகள் வர வாய்ப்பு இருக்குது இவர்கள் திருமணம் செஞ்சுக்கலாமா அல்லது வேற என்ன ட்ரீட்மெண்ட் இவங்க பண்ணிக்கணும் என்ன ஆப்ஷன்ஸ் இருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் இவங்க நடுக்கம் பிரச்சனை இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு முக்கியமான ஒரு பதிவாக இருக்கும் வாங்க பதிவுக்குள்ள போகலாம் நடுக்கத்தில் ஒரு சில வெரைட்டிஸ் இருக்குது அதாவது ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேலே வரக்கூடிய கை கால் மற்றும் தலை நடுக்கம் இதெல்லாம் வாய்ப்பு இருக்குது ரெண்டாவது நரம்பு மண்டலம் பாதிக்கிறதுனால ஏற்படக்கூடிய நடுக்கம் அதாவது நீங்கள் ஏதாவது ஒரு வேலையை செய்யணும் அப்படின்னு போகும்பொழுது மட்டும் ஒரு நடுக்கம் வரும் அல்லது இறுக்கி கையை இறுக்கி பிடிக்கிறீங்கன்னா அந்த இறுக்கத்தின் காரணமாக தூக்குறீங்க அப்படின்னா அந்த ஹெவி ஸ்ட்ரெச் பண்ணுறீங்கன்னா அந்த டைமில் நீங்கள் கை கால் லேசாக நடுக்கம் வரலாம் இந்த நடுக்கம் குறிப்பாக ஒரு பதினஞ்சு பதினாறு வயசுக்கு மேலே இந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது இந்த மாதிரி நடுக்கத்தை தான் அதாவது கன்சிஸ்டண்டாக வராமல் இன்கன்சிஸ்டண்ட்டாக தொடர்ச்சியாக எப்போவுமே நடுங்கிட்டு இல்லாமல் குறிப்பிட்ட செயல்பாட்டில் மட்டும் வந்ததுன்னா அதை தான் நம்ம இந்த எஃப்எம்டி அல்லது ஃபங்க்ஷனல் ட்ரெமஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இந்த ஃபங்க்ஷன் ட்ரெமஸ்க்கு மூளைக்கும் பெரிய தொடர்பு கிடையாது மூளை நரம்பு பாதிக்கிறதுனால இது வரது கிடையாது அப்படின்னு தான் ரிசர்ச் சொல்லுது இப்போ அந்த ஃபங்க்ஷன் ட்ரெமஸ் வர்றதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னா இது ஒரு ஒரு ரிவர்ஸ் ஃபெயிலியர் அல்லது ஒரு நம்ம நரம்புகள் ஒரு நரம்பு செல்களுக்கும் இன்னொரு நரம்பு செல்களுக்கும் இடையே உள்ள அந்த கண்டக்டிவிட்டியில் ஏற்படக்கூடிய ஒரு ஒரு சின்ன குறைபாடு தான் இந்த ஃபங்க்ஷனல் ட்ரெமஸ் சம்டைம்ஸ் சத்து குறைபாடு இருப்பவர்களுக்கு பீட்ரோல் சத்து கம்மியாக இருக்குது நரம்பலிகளுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் குறைவாக இருக்குது உட்கொள்கிற உணவே அவங்க ரொம்ப கம்மியாக தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க சரியான படிக்கி பேலன்ஸ்ட் டைட் அவங்க எடுக்கலை நிறைய உடல் உழைப்பு செய்கிறாங்க ஆனால் அதுக்கு தகுந்த அளவுக்கு இன்டேக் எடுக்க மாட்டுறாங்க அல்லது ஸ்ட்ரெஸ் டிசார்டர் இருக்குது ஆன்சைட்டி டிசார்டர் அவங்களுக்கு இருக்குது ஸ்லீப்பிங்கில் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறவங்களுக்குலாம் இந்த ஃபங்ஷனல் ட்ரெமஸ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கின்றது ஆனால் ஆண்களினுடைய பெரிய பிரச்சனையை பெரிய கேள்வி என்ன அப்படின்னா இந்த மாதிரி நடுக்கம் இருந்ததுன்னா இல்லை புதுசாக ஒரு இடத்துக்கு போகிறாங்க அங்கே எனக்கு நடுக்கமாக இருக்குது ஒரு வேலை செய்யும்பொழுது நடுக்கு பேனா பிடிச்சா கொஞ்சம் நடுக்கம் வருது இந்த மாதிரி இருக்கிறவங்க முதல்ல அவங்களுக்கு வர கேள்வி என்ன அப்படின்னா இதனால் ஆண்மை குறை வருமா இதுதான் நரம்பு தளர்ச்சியாக இப்படி இருந்ததுன்னா நமக்கு வந்துட்டு உடல் ஒரு வைத்துக் கொள்வதிலையோ அல்லது குழந்தையை பெற்றுக்கொள்வது பிரச்சனை வருமா அப்படின்னு அவங்க நினச்சிட்டு ஏனே ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வாக்கில் ஒரு நபர் வரார் ஒரு இருபது வயசு உள்ள ஒரு நபர் அவர் வந்து ரொம்ப இன்னசென்ட் ரொம்ப ரொம்ப இன்னசென்ட் நீங்கள் எதை சொன்னாலும் நம்பிக்கை ஒரு ஆள் அந்தளவுக்கு படிப்போம் இல்லாத நார்மலாக ஒரு வேலை பார்த்துட்டு ஒரு தம்பி தான் அவர் அந்த காலகட்டத்தில் டிவியில் வரக்கூடிய அந்த பதினோரு பன்னெண்டு மணிக்கு வரக்கூடிய அந்த அந்த செக்ஸ் சம்மந்தமான நிகழ்ச்சிகள்லாம் பார்த்துட்டு அவருக்கு இந்த நடுக்கம் இருக்குது இந்த நடுக்கத்தினால இன்னும் மேலும் பயந்து போய் இந்த மாதிரி நடுக்கம் தான் உங்களுக்கு ஆண்மைக்குறை வரும்னு யாரோ சொல்லியிருக்கிறாங்க ரொம்ப ஆகி வந்தார் எனக்கு இந்த மாதிரி இருக்கு கை இப்படி டைட் பண்ணால் எனக்கு வந்து நடுக்கம் வருது இதனால் எனக்கு குழந்தை பெற்றுக்க முடியாமல் போகுமா இதை நினச்சி நினச்சே எனக்கு ஸ்ட்ரெஸ் ஆகுது எனக்கு ஏதோ பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லி ஸ்ட்ரெஸ் ஆகுது நான் சூசைடல் ஐடியேஷன்லாம் எனக்கு வருது அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தார் ஆனால் அவருக்கு ஆண்மை தொடர்பான பேசிக்ஸ்லாம் பார்க்கும்பொழுது அவர் வந்து நல்லா பெர்ஃபெக்டாக தான் இருக்கார் எந்த பிரச்சனையுமே கிடையாது அவருக்கு அப்போதைக்கு தேவை மருந்து கிடையாது ஒரு கவுன்சிலிங் தேவைப்படுச்சு அப்போது ஒரு ஒன் ஆர் டூ சிட்டிங் ஆஃப் கவுன்சிலிங் கொடுத்தோம் கொஞ்சம் ஊட்டச்சத்துக்குள்ளே உள்ள மருந்துகள்லாம் கொஞ்சம் கொடுத்து சப்ளிமெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் கொடுத்தோம் அப்போது ஒரு டூ இயர்ஸ்க்கு அப்புறம் அவர் ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸ்க்கு அப்புறம் ஒரு ரெண்டு மூணு வருஷமாக அவர் ஆள் வரல இப்போ ரீசெண்டாக ஒரு டூ ம ஒரு ஃபோர் மந்த்ஸ்க்கு முன்னாடி வந்து ஒரு கவுன்சிலிங் எடுத்துக்கிட்டாரு அப்போது அவர்கிட்ட கேட்ட அந்த நம்ம யூஸ்வலாக கேட்குற கவுன்சிலிங் கொஷினில் அவருக்கு வெறுப்புத்தன்மையெல்லாம் பிரச்சனை கிடையாது எல்லாமே நார்மலாக இருக்குது ஸோ ஹீ கே காட் மேரிட் திருமணம் ஆகிடுச்சு அவருக்கு திருமணம் ஆகி அவ்வளோ பயத்தோட அவ்வளோ நெகட்டிவோடு இருந்தவருக்கு நம்மளால் திருமணம் அவரோட ஈடுபட முடியுமா நெகட்டிவ்ல இருந்தவருக்கு திருமணமாகி கரெக்டாக ரெண்டாவது மாதத்துலேயே அவங்க ஒய்ஃப் இப்போ கன்சியூவ் ஆகிட்டாங்க இப்போ அவங்க நல்ல ஒரு ஆரோக்கியமான தம்பதியாக தான் இருக்கிறாங்க இப்போ அடுத்த ஒரு ஃபாலோ அப் ரிவியூக்காக திரும்பவர் வர்றார் எதுக்காக நான் இந்த எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன்னா ஒருவேளை இவர் அந்த பழைய ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்தால் அந்த ஐடியாவில் இந்த கவுன்சிலிங் அவருக்கு கிடைக்காமல் போயிருந்ததுன்னா தன்னால் ஒரு ஒரு தாம்பத்திய உறவில் வந்து நம்ம மேக் பண்ண முடியாது அப்படிங்கிற அந்த நிலையிலேயே அவர் வந்து திருமணம் பண்ணியிருக்க மாட்டார் அவர் லைஃப் வந்து அதோடு முடிஞ்சிருக்கும் ஆனால் இந்த மாதிரி ட்ரமாஸ் மட்டும் கிடையாது நடுக்க மட்டும் இல்லை வேறு பல காரணங்களால வெவ்வேறு விதமான உடல் மாறுபாடுகளை ஆண்மை குறைவோடு அவங்க வந்து மேட்ச் பண்ணிக்கிட்டு தனக்கு வந்து ஆண்மையில் பிரச்சனை இருக்குமான்னு கேட்குற மில்லியன் கணக்கான ஆண்கள் இருக்கிறாங்க இனிமேல் அவங்க எல்லாத்துக்குமே சொல்கிறது என்ன அப்படின்னா ஆண்மை அல்லது நரம்பு தளர்ச்சி அப்படிங்கிறது கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட் நீங்கள் உடம்புல பார்க்கக்கூடிய மற்ற செயல்பாடுகள் டிஃப்ரெண்ட்டு இதையும் ஆண்மைக்குறையும் நீங்கள் மேட்ச் பண்ணிக்க வேண்டிய அவசியம் கிடையாது எனவே நம்ம நீங்கள் வந்து எதிர்ப்பாளனை ஈர்ப்புகள் இருக்குது எதிர்ப்பாலன ஈர்ப்பு இருக்கும்போது தேவையான அளவுக்கு எரக்ஷன் இருக்குது அப்படின்னாலே ஒரு நபர் முழுமையாக ஆனால் தான் இருக்கிறார் அதில் சின்ன சின்ன மாற்றங்கள் வரணும் இன்னும் கொஞ்சம் அதை வந்து என்ன ஸ்ட்ரென்தன் பண்ணிங்கன்னா அவங்கள இன்னும் ஹெல்த்தியாக மாற்றிக்கணும் அப்படின்னா நீங்கள் திருமணத்துக்கு முன்னாடி ஒரு திருமண தயார் சிகிச்சை மாதிரி உங்களோட டாக்டர்கிட்ட போயிட்டு ஒரு த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸ் கொஞ்சம் ஊட்டச்சத்தான ஆண்மை விருத்தி சிகிச்சை பண்ணி கான்ஃபிடென்ட்டை நல்லா கெயின் பண்ணிக்கிட்டு இப்போ இவ்வரை மாதிரியே நம்ம செஞ்சு ஒரு திருமணம் உறவுகள் நீங்கள் போனீங்கன்னா பர்ஃபெக்ட் இப்போ ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் அவர் மேரிட்டல் லைஃப்பில் இருந்துட்டார் அவருக்கு இப்போ தெரிஞ்சிடுச்சு ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்புக்கு என்ன தேவை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அவர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டார் இப்போ அவரோட பயம் எல்லாமே போயிடுச்சு அவர் ஒரு அப்பாவாக போகிறார் அடுத்து ஸோ இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா இந்த ஃபங்க்ஷனல் ட்ரெமஸ்க்கும் ஆண்மைக்கும் பெரிய தொடர்பு கிடையாது இப்போ அவரோட நடுக்கம் சரியாயிடுச்சான்னு கேட்டிங்கன்னா நடுக்கம் சரியாகலை ஏன்னா மோஸ்ட் ஆஃப் த டைம் இந்த ஃபங்க்ஷன் tremors வந்து மெடிக்கேஷனில் சரியாகாது ஆகாது இது அப்படியே இருக்கும் அது நரம்புகளினுடைய அந்த ஒரு ஒரு குறை குறைந்தபட்ச ஒரு பிரச்சனையாக தான் இதை எடுத்துக்க முடியுமோ தவிர பெருசாக அதை ட்ரீட் பண்ண முடியாது ரொம்ப உங்களை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு நியூராலஜிஸ்ட்டை போய்ட்டு ஒரு தேவையான ஒரு நியூரோ ஃபங்க்ஷன் டெஸ்ட்டெல்லாம் கொஞ்சம் பண்ணிவிட்டு அவங்க கொடுக்குற மருந்துகள் எடுத்துக்கலாம் அதை தவிர பெருசாக அதை ட்ரீட் பண்ணுறதுக்கு இந்த ஃபங்க்ஷன் ட்ரமஸ்க்கு அந்த அளவுக்கு வேல்யூ கிடையாது இப்போ இவருக்கு என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்லாம் நம்ம பண்ணலாம் இந்த மாதிரி ட்ரமஸ் இருக்கிறவங்க அல்லது இந்த ட்ரெமஸ்னால பிரச்சனை இருக்குமா ஆண்மையில் பிரச்சனை வருமானு நீங்கள் டவுட்டாக இருக்கிறவங்களுக்கு குறிப்பாக இயற்கை மருத்துவத்தில் இந்த நரம்பு இலைகளை நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய மருந்துகளில் ஒரு ஒரு சில முக்கியமான மருந்துகள் அஸ்வகாந்தா முஸ்லி ஷிலாஜித் மஞ்சள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நரம்பு இலைகளுக்கு அருமையான ஊட்டச்சத்து கொடுக்கக்கூடிய ஒரு சில மூலிகள் இதே உங்களோட லோக்கலில் இருக்கிற டாக்டரை பார்த்து இந்த காம்பினேஷனில் வரக்கூடிய தாது விருத்தி ஆண்மை விருத்தி சிகிச்சைகள் மருந்துகளில் இதெல்லாம் கூட்டுப் பொருட்களாக இருக்கு அப்போ பார்த்து நீங்க அதை வாங்கி சரியான மொழிக்கு பயன்படுத்துறீங்க அப்படின்னா இந்த ட்ரெமஸ் நல்ல சேஞ்சஸும் பண்ண முடியும் அட் த சேம் டைம் இதனால் நரம்பு தளர்ச்சியோ மற்றதோ அல்லது இந்த ட்ரெமஸ் இருக்கிறவங்களுக்கு டைமிங் செக்ஷுவல் டைமிங் கிடைக்காது குயிக்க ஜாக்குலேஷன் இருக்கும் அதெல்லாம் இந்த ஆண்மை விருத்தி சிகிச்சைகள் நான் சொன்ன மேற்கொண்ட பொருட்கள் கலந்த மருந்துகள் எடுக்கும் பொழுது நல்ல டிஃப்ரென்ஸ் உங்களால் பார்த்துக்கொள்ள முடியும் எனவே இந்த நடுக்கம் இருப்பவர்கள் நடுங்கி போக பயந்து போக வேண்டாம் நீங்கள் தாராளமாக மேரிட்டல் லைஃப்குள்ளே போகலாம் ஒரு ஒரு ப்ரைமரி ஒரு கன்சல்டேஷன் ஒரு ஆரம்ப நிலை கன்சல்டேஷன் டாக்டரை பார்த்துட்டு தாராளமாக நீங்கள் மெரிட்டல் லைஃப்குள்ளே தாராளமாக போகலாம் மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம் நன்றி வணக்கம்